Are you ready for it?
அனைவருக்கும் வணக்கம். நான் அமராவதி அருள் பிரகாஷ், தெல்தோட்டை மலைமகள் இந்து மத்திய கல்லூரியினுடைய பழைய மாணவர் சங்கத்தின் செயலாளர். பழைய மாணவர் சங்கத்தின் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற மாபெரும் மென்பந்து கிரிக்கெட் சுற்றுப் போட்டி MPL SEASON 5 இந்த மாதம், அதாவது மே மாதம் 23ஆம் திகதி, 24, 25ஆம் திகதிகளில் கல்லூரியினுடைய மைதானத்தில் இடம்பெற இருக்கிறது. எனவே அனைத்து பழைய மாணவர்களும் தவறாமல் வருகை தருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். அத்தோடு அந்த நிகழ்வோடு உங்கள் அனைவரையும் மகிழ்விக்கும் முகமாக மீண்டும் பள்ளிக்கு போகலாம் என்ற வகையில் உங்களுடைய கடந்த கால பாடசாலை நினைவுகளை, பாடசாலை நாட்களை மீட்டு பார்ப்பதற்கான ஒரு அரிய சந்தர்ப்பத்தினையும் நாங்கள் ஏற்படுத்தி தந்திருக்கிறோம். ஆகையினால் எங்களுடைய மலைமகள் இந்து மத்திய கல்லூரியின் பழைய மாணவர்கள், குறிப்பாக பழைய மாணவிகளின் வருகையை நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். எதிர்வரும் காலங்களில் இடம்பெற இருக்கின்ற பல்வேறுபட்ட எங்களுடைய திட்டங்களை மெருகூட்டி நடாத்துவதற்கு பழைய மாணவிகளினுடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவைப்படுகிறது. ஆகையினால் உங்களுடைய வரவும் நாங்கள் பெரிதும் எதிர்பார்த்திருக்கிறோம். அடுத்ததாக இந்த MPL சுற்றோடு மாத்திரம் எங்களுடைய இந்த ஒன்று கூடல் நின்று விடாமல் எதிர்காலத்தில் மலைமகள் இந்து மத்திய கல்லூரியில் கல்வி கற்கின்ற எங்களுடைய சகோதர சகோதரிகளின் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளை மேம்படுத்தும் வேலை திட்டங்களிலும், அத்தோடு மலைமகள் இந்து மத்திய கல்லூரியின் பௌதீக வள மேம்பாட்டு வேலை திட்டங்களிலும் உங்கள் அனைவரினுடைய ஒத்துழைப்பையும் நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். நாங்கள் அனைவரும் ஒன்றாக அணி திரண்டு மலைமகள் இந்து மத்திய கல்லூரியின் மைதானத்தில் எங்களுடைய தாய் மடியில் சந்திப்போம். இம்மாதம் 23ஆம், 24ஆம், 25ஆம் திகதிகளில். நன்றி.
MPL, 23rd and 24th of May 2024, at the school ground. Don't miss it.